யார் இந்த ஜெயராஜ்? யார் இந்த ஜெயராஜ்? நான் எல்லாரும் அவங்களுடைய வரலாறு தெரிஞ்சிருக்காங்க. ஆனா ஜெயராஜை நான் பார்த்தது இல்லை, அவருடைய கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு இந்து முன்னணி இங்க ஒரு அமைப்பு வளர்றதுக்கு காரணமே அண்ணன் ஜெயராஜ் அவர்கள் தான். அப்படி ஒரு அமைப்பு இருக்கு உங்க இந்து முன்னணி தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அவரை வந்து எங்க பார்த்தாலும் கூடங்குளம் ஜெயராஜ். இன்னைக்கெல்லாம் நம்ம இந்துக்களுடைய இவ்வளவு ஃப்ரீயா லாந்தோம்னா கூடங்குளம் ஜெயராஜ் தான். நான் அவரை பார்த்தது இல்லை, அவரை பத்தி திருநெல்வேலியில கேள்விப்பட்டிருக்கேன், எல்லா ஊர்லயும் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி ஒரு இந்துத்துவா போராளி ஜெயராஜ்ங்கிற ஒரு அண்ணன், அப்படியாப்பட்ட ஒரு போராளிய இன்னைக்கு வந்து இந்து முன்னணி அவங்கள மறந்துட்டாங்க. இந்து முன்னணியை அவரை வச்சு வாழ்ந்தவங்க வளர்ந்தவங்க எல்லாம் அவங்களும் இன்னைக்கு மறந்துட்டாங்க. கடைசி நேரத்துல ஒரு அவங்களோட இந்து முன்னணிங்கிற அமைப்பை தெரிஞ்சு நம்ம அவங்கள விட்டு விலகி இந்து மகா இந்து மகாசபா வந்து சேர்ந்தாரு. அதுக்கப்புறம் அவருடைய முயற்சி பல முயற்சி வெற்றி பெற்றிருக்கு. நான் பார்த்ததுல கேள்விப்பட்டிருக்கேன், அவருடைய வளர்ச்சியை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்து முன்னணி வந்து நம்ம இந்து மகாசபா வந்ததுக்கு அப்புறம் அவர் ஒவ்வொரு நல்லா வளர்ந்தாரு. ஆனா அப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனிதன் அமைப்புக்காண்டி உயிர் தியாகம் செய்திருக்கிறாரு. இன்னைக்கு இந்து முன்னணி கூட அவரை நினைச்சு பார்க்கல. இந்து மகாசபா அவருடைய நிர்வாகிகள் வருஷ வருஷம் அவருக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுங்கிறது பெரிய விஷயம். அதே போல இங்க ஒரு ஜெயராஜ் இந்த மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்துக்கு நம்ம அண்ணன் முத்துப்பாண்டி அண்ணன் அவர் இருக்கையில விநாயகர் சிலை அவங்கள திருநெல்வேலி மாவட்டத்துல வீரநல்லூர் மேற்கு மாவட்டம் அவரை சிறப்பு சீரும் சிறப்பா கொண்டு போயிருந்தாரு. இன்னைக்கு போன ஆண்டு அவர் இறந்து போயிட்டாரு. அவரும் நல்ல உழைப்பாளி தான். அவரு குடும்பமே இன்னைக்கு யாரும் அவங்களுக்கு வரல. இன்னைக்கு அவர் பையன் மருமகள்லாம் வந்திருக்காங்க. பெரிய ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவங்க வந்து வந்ததுக்கு. யார் இந்த ஜெயராஜ் அப்படிங்கிறத கொஞ்சம் உத்து பார்த்தோம்னா இந்த ஏரியால வந்து கிறிஸ்துவனையும் துருக்கனையும் ஓட ஓட விரட்டினாங்க. அப்படி ஒரு நம்பிக்கை உள்ள ஆளு அண்ணன் ஜெயராஜ் அவர்கள். அவர் இருந்த இடத்துல இன்னைக்கு இவ்வளவு பெரிய இன்னைக்குலாம் அந்த காவல்துறை திசையவலை கூடங்குளம் அப்படி இந்த ஏரியாலலாம் ஹிந்துங்க ஒரு அமைப்பு இருக்கு வச்சிருக்குன்னா அதுக்கு முழுமையாக பாடுபட்டவர் அண்ணன் ஜெயராஜ் தான். இன்னைக்கு அந்த ஏரியாவுக்கு கூட மறந்துட்டாங்க ஜெயராஜ் அப்படின்னு. பரவாயில்ல, அந்த இந்த இவ்வளவு பேர் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். வெளியூர்ல இருந்து எந்தெந்த ஊர்ல எல்லாமும் இங்க வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி வருஷ வருஷம் அவருடைய நிகழ்ச்சி சீரும் சிறப்புமா அமையணும்னு சொல்லி வாய்ப்பு வாய்ப்புக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.